அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தீராத பிரச்சனைகள் தீர, எதிரி தொல்லை இல்லாமல் நிம்மதியாய் வாழ ஓர் அற்புதமான valarpirai astami வழிபாடு, மிக எளிமையான வழிபாடு உங்களுக்காக இந்த ஆடியோவில் காத்திருக்கின்றது. இந்த ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான சொந்தங்களே, வாழ்க்கை என்பது விடை தெரியா பயணம். கடைசி வரை, கடைசி நிமிடம் வரை, கடைசி நொடி வரை அடுத்தது என்ன நடக்கும், எப்படி மாறும் என்பது யாருக்குமே தெரியாது. எனவே வாழும் ஒவ்வொரு நாளையும் ஆனந்தமாய் கடத்துங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளபடி ஒவ்வொரு நாளையும் வாழுங்கள். அன்பானவர்களே, இது ஒரு விடை தெரியா பயணம். 17/3/2024 பங்குனி 4 ஞாயிற்றுக்கிழமை. பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பான நாள் அன்பானவர்களே. அதனால தான் நமது சேனலில் ஒவ்வொரு நாளுக்குண்டான வழிபாட்டை மிக எளிமையாக தொகுத்து உங்களுக்கு தந்துட்டுருக்கேன். அவ்வளவு அற்புதமான ஒரு மாதம் இந்த பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தில் 17ஆம் தேதி valarpirai astami நாள். valarpirai astami நாளில் கால bairaver வழிபாடு செய்தால் குடும்பத்திற்கு அவ்வளவு நல்லது. தீராத பிரச்சனைகள் தீரும், நாள்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், எதிரி தொல்லை இல்லாமல் ஆனந்தமாய் வாழலாம். மிக எளிமையாக வழிபாடு. வாய்ப்பு இருக்கிறவங்க அன்று பைரவர் ஆலயம் சென்று வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மை கிடைக்கும். நான் சொல்லும் இந்த எளிமையான வழிபாடு செய்வதற்கு பைரவருடைய சிலை, பைரவருடைய படம் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணுமானா தேவையில்லை. இருந்தால் மகிழ்ச்சி, இல்லைனாலும் பரவாயில்ல, தீபமேற்றி இந்த வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சிவபெருமானுடைய படம் அல்லது லிங்கத்தினுடைய சுரூபம் அல்லது பானலிங்கம் எது இருந்தாலும் அதற்கு முன்பாக இந்த வழிபாடு தாராளமாக செய்யலாம். எதுவுமே இல்லையா, தெய்வம் மட்டும் ஏற்றி இந்த வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்ய உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். 17/3/2024 பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது காலை 7:30 8:30க்குள்ள இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது காலை 10:30 11:30க்குள்ள இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 7:30 மணிக்குள்ள இந்த வழிபாடு செய்யலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டு நேரப்படி நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நேரம் உங்கள் நாட்டில் எப்போ வருதோ அந்த நேரப்படி இந்த வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்வதற்கு சிகப்பு நிற பூக்களை சுவாமிக்கு அர்ச்சனைக்கும் அலங்காரத்துக்கும் நீங்கள் பயன்படுத்தணும். நெய்வேத்தியமாக தயிர் சாதம், உப்பு கலக்காத தயிர் சாதம் வைக்கலாம். கூடவே ஏதாவது ஒரு இனிப்புகள் வைக்கலாம். வழிபாடு செய்கிறதுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் கால பைரவாய நமக.
ஓம் ஐம் கால பைரவாய நமக, ஓம் ஐம் கால பைரவாய நமக என்று வடக்கு திசை நோக்கி அமர்ந்து 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி கால பைரவரை உள்ளன்போடு வணங்குங்கள். அன்பான சொந்தங்களே, இந்த வழிபாடு செய்யறதுனால அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும் என்பதால் முடிந்தவரை குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் அமர வைத்து செய்யுங்கள். முடியாத பட்சத்தில் நீங்கள் மட்டுமாவது இந்த வழிபாடு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வழிபாடு முடிச்சுட்டு அந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து தரலாம். தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் போதும். ஒற்றைப்படை கணக்கில் தீபம் ஏற்றினால் போதுமானது. மாதவிலக்கான பெண்கள் இந்த வழிபாட்டை உங்கள் வீட்டில் இருக்க மற்றவர்களை செய்ய சொல்லுங்கள். அவ்வாறு வீட்டில் இருக்கவங்க செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் அன்று காலையில் உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக கொஞ்சம் காகத்துக்கு உணவு வச்சுட்டு சாப்பிடுங்க. அதை போல் அன்று முடிந்த அளவுக்கு ஒருவருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர் யாராச்சும் ஒருவரை அன்று ஏதாவது ஒரு சிவனாலயம் சென்று தரிசனம் மட்டும் பார்க்க சொல்லுங்க. முழுமையான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அன்பான சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணப்பிரச்சனைகளும் தீர எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் ஒரு 48 நாட்கள் தவ வாழ்க்கை மேற்கொள்ள நீங்கள் தயாரா? அதை போல் உங்கள் வீட்டில் வாஸ்து சாஸ்திரப்படி எல்லா பொருட்களையும் வைக்கும் அந்த வாஸ்து சாஸ்திர முறையை மிக எளிமையாக வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள தயாரா? எங்களை வாட்ஸ்அப்பினில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இரண்டு பயிற்சிகள் பற்றிய முழு விளக்கத்தை தருகின்றேன். 2024ஆம் வருடத்தின் குரு பயிற்சி பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிக்காரர்களுக்காக பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது. இந்த ஹோமத்தில் பரிகார ரக்ஷை வைத்து வழங்க உள்ளோம். முன்பதிவு தொடங்கிவிட்டது. விளக்கம் தேவையான வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.